இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீத புஸ்தகத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் நாற்பத்தி ஏழை நாம் தியானிக்கிறோம். இச்சங்கீதமானது மாபெரும் அரசனின் வெற்றி கொண்டாட்டத்தை குறிப்பதாக அமைந்துள்ளது. கோராவின் மகன்கள் பாடிய பாடல் இது. ஒரு அற்புதமான சங்கீதம். இந்த சங்கீதம் தீர்க்க தரிசனமாக மேசியா அரியணை ஏறுவதை குறிக்கிறது. இச்சங்கீதமானது மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதலாவது பிரிவிலே தேவாதி தேவனே பூமி அனைத்திற்கும் ராஜா. முதலாவது பிரிவிலே முதலாவது வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது இது புகழ்ச்சி கட்டளையின் வெளிப்பாடு. சகல ஜனங்களே கைகொட்டி தேவனுக்கு முன்பாக ஆர்ப்பரியுங்கள். ஆண்டவர் செய்த செயல்பாடுகளை நீங்கள் நினைத்து ஆண்டவரை ஆர்ப்பரியுங்கள். சகல ஜனங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது உலகம் முழுவதும் உள்ள ஜனங்களை அல்லது தேசங்களை, தேசங்களின் ஜனங்களை குறிப்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். முதல் பிரிவிலே இரண்டாவதாக இரண்டாவது வசனத்தை நாம் பார்க்கின்ற பொழுது புகழ்ச்சிக்கான காரணம் அல்லது மகிழ்ச்சிக்கான காரணம். உன்னதமானவராகிய கர்த்தர் மிகவும் பயங்கரமான காரியங்களை செய்கிறார். அவர் ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவாயிருக்கிறார். ஆண்டவர் ஒருவரே அண்ட சராசரங்கள் எல்லாவற்றையும் படைத்து ஆளுகிறவர். அவர் பயங்கரமான காரியங்களை செய்கிறவர். ஆகையால் அவரை நீங்கள் போற்றி புகழுங்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். இந்த முதலாவது பிரிவிலே மூன்றாவதாக வசனம் மூன்று மற்றும் நான்கை நாம் தியானிக்கும் போது பிரித்தெடுக்கப்பட்டவர்களுக்கான வாழ்க்கை, பூமியின் மீதெங்கும் உள்ள எல்லா ஜனங்களையும் அவருக்கு கீழ்ப்படுத்துவார் என்று வசனத்திலே நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். சகல தேசங்களை ஆளுகிறவர் எல்லா ஜனங்களையும் கீழ்ப்படுத்துவார். இதற்கு ஆதாரமாக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும், நாவு யாவும் என்னை முன்னிட்டு ஆணையிடும் என்று ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் பிலிப்பியர்கள் நிருபம் இரண்டாம் அதிகாரம் பத்து மற்றும் பதினோரு வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கள் முழங்கால்கள் யாவும் முடங்கும். பதினோராம் வசனம், பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கு எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவருடைய வருகையின் போது, அவருடைய ஆளுகையின் போது, ஒருவேளை எல்லா ஜனங்களும் அவருடைய கால் முழங்கால்கள் யாவும் முடங்கும், நாவு யாவும் அறிக்கை பண்ணும், இவரே மிகப்பெரிய ராஜா, மெய்யான தேவன் என்று சொல்லி நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் அறிந்து கொள்கிறோம். அது மாத்திரமல்ல, நாம் இன்னும் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது சங்கீதத்திலே நாம் அழகாய் வாசிக்கிறோம், பூமியின் மீதெங்கும் உம்மை துதித்து பாடுவார்கள் என்ற ஒரு சங்கீதத்தை நான் அழகாய் வாசிக்க முடியும். பூமியின் மீதெங்கும். எனவே சர்வத்திற்கும் இவரே ராஜா, இவரே ஆளுகிறவர் என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இது யாருடைய நம்பிக்கை என்றால் பிரித்தெடுக்கப்பட்ட ஜனங்களினுடைய வாழ்க்கையின் நம்பிக்கை என்பதாக நாம் அறிந்து கொள்கிறோம். அந்த நம்பிக்கையிலே யாக்கோபின் சிறப்பான தேசத்தை நமக்கு கொடுப்பார். அவரிடத்திலே நமக்கு ஒரு பங்கு இருக்கிறது, அதை அவர் நிச்சயமாய் தருவார். இந்த நாற்பத்தி ஏழாம் சங்கீதத்திலே இரண்டாவது பிரிவிலே ராஜாதி ராஜாவை புகழுதல், வசனம் ஐந்தை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது ராஜாதி ராஜாவை புகழுவதற்கான காரணம் என்னவென்றால், தேவன் ஆர்ப்பரிப்போடும் தேவன் எக்கால சத்தத்தோடும் உயரே எழுந்தருளினார். தேவன் ஒருவரே பூமி மீதெங்கும் ராஜா, ஆகவே அவரை போற்றி பாடுங்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே பூமியின் மீதெங்கும் ராஜா என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம். ஒருவேளை இரண்டாம் வருகையிலே அவரே எல்லாவற்றையும் ஆளுகிறவர் என்பதை அவரை நம்பியிருக்கிறவர்கள் தெளிவாய் அறிந்திருக்கிறார்கள். எனவேதான் இந்த புகழ்ச்சிக்கான காரணம் என்னவென்றால், தேவன் ஆர்ப்பரிப்போடு தேவன் எக்கால சத்தத்தோடு எழுந்தருளினார். எனவே அவரை போற்றி பாடுங்கள். இரண்டாவது பிரிவிலே இரண்டாவதாக வசனம் ஆறு மற்றும் ஏழை நாம் தியானிக்கின்ற பொழுது, இன்னும் புகழ்ச்சிக்கான இன்னொரு காரணம் என்னவென்றால், பூமி அனைத்திற்கும் ராஜா, எல்லா தேசங்களையும் ஆளுகிறவர், அவரது சிங்காசனம் உன்னத உன்னதமானது. அவர் சிங்காசனத்தின் மீது வீற்றிருக்கிறார், அவர் உன்னதமானவர் என்பதை நினைத்து நீங்கள் இன்னும் அவரை போற்றி பாடுங்கள். மூன்றாவது பிரிவிலே கடைசி வசனம், ஆண்டவரே உன்னதமானவர், ஆண்டவர் சகலத்தையும் ஆளுகிறவர், அவருக்கு மறைவானது ஒன்றுமில்லை. ஆகவே பூமியின் மீதெங்கும் உம்மை துதித்து பாடுவார்கள் என்ற வசனத்தின்படி ஜனங்கள் எல்லாரும் ஒரே ஆட்சியின் கீழ் சேர்க்கப்படுவார்கள். அவரே அண்ட சராசரங்களையும் ஆளுகிறவர், அவர் ஒருவரே ராஜா என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அடித்த பொழுது அங்கே ஒரு வாசகத்தை மாட்டியிருந்தார்கள், இவர் யூதருடைய ராஜா அப்படின்னு சொல்லி. யூத ஜனம் உலகை ஆளுகிற ஜனம் என்பதை நாம் அவ்வப்போது நடைபெறுகின்ற நிகழ்வுகளிலே கண்டுகொண்டே இருக்கிறோம். எல்லாம் வசனத்துக்கு ஏற்ப நடைபெறுகிறபடியினாலே அவர் ஒருவரே சர்வத்தையும் ஆளுகிறவர் என்பதை இந்த வசனம், சங்கீதம் நமக்கு தெளிவாய் எடுத்து காண்பிக்கிறது. ஒருவேளை விசுவாச வாழ்க்கையிலே நான் அவரை ஆழமாய் உறுதியாய் பற்றி கொண்டு இருக்கிறோமா? அவரை போற்றி பாடுகிறோமா? அவரை நம்முடைய மகிமையின் ராஜாவாக, நாம் சொந்த ராஜாவாக, சொந்த இரட்சகராக நாம் ஏற்றுக்கொண்டு இருக்கிறோமா? சற்று நம்மை நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்வோம். அவர் நம்மை இன்னும் பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.